கோடை காலத்தில் ஏற்படும் வெப்பநிலை மாற்றம் கர்ப்பிணிகளுக்கு கடும் அசௌகரியத்தை உண்டாக்கக்கூடும். அவர்கள் நீரிழப்பு, தலைவலி, மயக்கம் போன்ற பல பிரச்சனைகளை சந்திக்கலாம். இந்த பதிவில் கர்ப்ப காலத்தில் பின்பற்ற வேண்டிய விஷயங்களை காணலாம். கர்ப்ப காலத்தில் தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடித்து உடலை நீரேற்றமாக வைத்திருங்கள். இது உங்களுக்கும் கருவில் உள்ள குழந்தைக்கும் மிகவும் அவசியமாகும். நீர்ச்சத்து நிறைந்த பழங்கள் மற்றும் காய்கறிகளை தினசரி உணவு முறையில் சேருங்கள். அதேநேரம் காரமான மற்றும் உப்பு உணவுகள் சாப்பிடுவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். வெப்பத்தை உறிஞ்சும் கருப்பு, சிவப்பு நிறை ஆடைகள் அணிவதை தவிர்த்துவிட்டு வெள்ளை நிற ஆடை அணிவது சிறந்த முடிவாகும். அதேபோல் கோடையில் இறுக்கமான ஆடைகள் அணிவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். கோடையில் குளிர்ந்த நீரில் குளிப்பது மிகவும் வசதியாக உணர வைக்கும். வெப்பநிலை குறைவாக இருக்கும் அதிகாலை அல்லது மாலை நேரங்களில் நீச்சல் பயிற்சியில் ஈடுபடுவது புத்துணர்ச்சி உண்டாக்குவதோடு உடலை குளிர்ச்சியாக்க உதவும். கர்ப்பிணிகள் மதிய நேரத்தில் குறைந்தது 30 நிமிடங்கள் தூங்கிட நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். சிறிது நேரம் தூங்குவது உடல் களைப்பை போக்க உதவக்கூடும். அதேபோல் இரவில் 8 மணி நேரம் தூங்குவது அவசியமாகும். கோடையில் வெளியே செல்கையில் தொப்பி மற்றும் சன் கிளாஸ் போன்றவற்றை கட்டாயம் அணிய செய்யுங்கள். அதேபோல் நீண்ட நேரம் வெயிலில் செலவிடுகையில் சருமத்தை பாதுகாக்க sunscreen பயன்படுத்துவதும் பயனுள்ள தீர்வாகும். கால்களை எப்போதும் மெத்தை அல்லது தலையணை மீது வைத்திருக்க செய்யுங்கள். இது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவக்கூடும். கோடையில் நீர் இருப்பால் கால்கள் வீக்கமடையக்கூடும் என்பதால் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். வெப்பம் குறைவாக இருக்கும் சமயங்களில் நடைப்பயிற்சி, யோகா போன்றவற்றில் ஈடுபட செய்யுங்கள். உடலில் அதீத சோர்வு உட்பட ஏதேனும் மாற்றத்தை உணர்ந்தால் உடனடியாக மருத்துவரிடம் ஆலோசனை பெறுங்கள்.